HELLO MACHAN, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் ஓ மச்சான் பாருங்க, அலங்கார திருவிழா ஆழி தந்த லிங்கேஸ்வரர் ஆலயமா. சரி மச்சான், அன்றைக்கு வந்து சிவந்திராத்திரி அம்மனே.
சிவன்ராத்திரி மச்சான் இன்றைக்கு 4 நேரம் பூசரிக்கு விசேட பூஜை.
ஆ
நாளைக்கு அன்னதானம் இல்லை வைபவம் எல்லாம் இருக்கு. பக்தர்களை பாருங்கள், எந்த அளவு சனக்கூட்டம் எந்த அளவு இருக்கின்று பாருங்கள்.
ஆ
சனக்கூட்டத்துகளை நீங்களும் ஒரு பூஜை இல்லை மச்சான், பூஜை பின்னர் தான் பூஜை இருக்கு.
என்ன இப்போ பூஜை முடிஞ்சோ? பின்னர் தான் பூஜை இருக்கு.
6 மணி இருந்து பூஜை, பின்னர் 6 மணி பூஜை.
6 மணி இந்த பூஜை இருக்கு. இப்போ நம்ம வந்து என்னன்னு தெரியும் தானே?
ஓ சிவன்ராத்திரி பார்க்க வர முடியும்.
அதை ஒருக்கா பார்த்துட்டு தலைவரோட என்ன பேட்டியை கிட்டிய காணோம்.
கட்டதான் மச்சான், வேலானே வேலை இப்போ கட்ட போகிறோம்.
வேலை இங்கே இருந்தால் தான் வேலை நிர்வாகம்.
ஓ நிர்வாகம் அதுதான்.
சரி, வேலை முடிஞ்சு இப்போ பேட்டியை கட்டிட்டு வாங்க.
ஓ கட்ட போகிறோம் மச்சான்.
அங்கால எல்லாம் நல்ல பிள்ளைகளுக்கு என்ன அண்ணா இருந்துக்காரிக்கு.
அருணாரி அருணாரி
என்ன மச்சான் நம்மளை அமராடுக்கு என்ன மாதிரி நல்லா கவனிக்கணும், நம்மட பக்தர்களை நல்லா ரின்ஸ் கொடுக்கணும். சரியா மச்சான்? நல்லா ஐஸ் போடுறீங்கள?
வாரதான் வார
நல்லா ஐஸ் போடுறாங்க. சரி மச்சான், நம்மட தலைவர் என்ன இருக்காரு? என்னம்மா சிவமா இருக்கல? எப்படி சிவந்திராது எப்படி?
சரி சரி, அது களை கட்டுது பார்க்கலையா?
நல்லம்மா தலை கட்டுது மச்சான். ஒரு வருஷத்துக்குள்ள இப்படி அமைப்பு வந்திருக்கேனே.
ஆ,
எப்படி இந்த லிங்கேஸ்வரர் எப்படி வாருங்க மச்சான். இன்னும் சனம் அங்கே இருக்கு. என்ன கடல்ல அங்கேருந்து தண்ணி எடுத்து வர,
கடல்ல தண்ணி எடுத்து வராங்க சிவனுக்கு ஊத்துறதுக்கு.
தண்ணி எடுத்து வராங்க. என்ன மச்சான் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பந்தல் அடிக்கிறீர்கள் மச்சான், இன்னும் நீட்டி எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கும். அதை பார்த்து இல்லை கொட்டியில் அடிச்சிருக்கோம்.
கொட்டியில் அடிச்சிக்கல் இப்போ சனம்.
மழைக்கு வெயிலுக்கு.
ஓ மச்சான் அப்படி ஒன்றைக்கு பரவாயில்ல. என்னன்னு சொன்னால் பாருங்க, இப்போ இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு மச்சான். இப்போ இந்த கோயில் ஆரம்பித்து 1.5 வருஷம்.
ஓ, ஒரு 1.5 வருஷம், 1.5 வருஷம்.
1.5 வருஷத்துக்குள்ளேயே இப்படி வர வச்சுக்கிறாருண்டா சும்மா இல்லை மச்சானு.
கொஞ்சம் அங்கால பாரு.
கடல் வழியாக வந்த லிங்கேஸ்வர மச்சான் 1.5 வருஷத்துக்குள்ளே பாருங்க, நம்ம சனங்கள் கூடி பாருங்க, இருக்கிறதுக்கு கூட ஒரு பந்தல் பாட ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
அவர் யாரும் தான்.
இன்னும் ஒரு இவங்க ஆரம்பத்தில் கேட்டேன் மச்சான், கேட்ட முன்னுக்கு ஒரு சீட் அடிக்கக்கூடிய மாதிரி யாராவது முன் வந்தால் நல்லா.
ஓ, ஒரு கூடுங்க நல்லா இருக்கு.
இப்போ என்னென்னா மச்சான், நம்ம வந்திருக்கிறது ஒரு ஆள் மூலமாக தண்ணி லைன் ஏற்பாடு பண்ணனா அந்த தண்ணி லைனை நம்ம அவங்கள சொல்லிக்கொள்வோம்.
தண்ணி லைன் எடுத்துருக்கோம், பார்த்துட்டு வருவோமே. ஆமாம்,
அதுக்காக தான் மச்சான் வந்திருக்கேன். பாருங்க மச்சான், லிங்கேஸ்வர ஆலயம். இந்த லிங்கேஸ்வர ஆலயம் தான் மச்சான் கடல் வழியால் வந்த லிங்கேஸ்வர ஆலயம். இப்போ 1.5 வருஷத்துக்குள்ளே எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. சிவலிங்கத்துக்கு அந்த கடல் தண்ணி இதாக ஊற்றுறதுக்கு வந்திருக்கிறாங்க நம்ம மச்சான்.
பரவாயில்ல.
தண்ணி கடல் தண்ணி ஊற்று தான் வந்துருக்காங்க.
கடல் தண்ணி.
கடல் தண்ணி ஊற்றுறாங்க சிவந்தராத்திரி.
இப்போ காலமே பூஜை 6 மணி ஸ்டார்ட்.
காலத்தால் 5 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்காங்க.
இப்போ 10 மணி வரையும் வந்துட்டே இருக்கிறேன்
ஓ, 10 மணிக்கு. ஆமாம்,
பூசை மச்சான் இரவுக்கு 6 மணிக்கு தான் ஸ்டார்ட்.
சுதந்திராத்திர பூஜை
பூசை 4 சாம பூசை இருக்குதானே.
ஓ இரவுக்கு 6 மணிக்கு.
அதுவும் இருக்கு.
ஓ
அப்போ கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு 4 பூஜை,
ஓ 4 பூசை
ஓ, நைட்டு பகலைக்கு இல்லை, நைட்டு.
4
நைட்டு.
ஓ,
நைட்டுக்கு இருக்கு. சரி மச்சான், நம்ம அந்த தண்ணி லைன் இருக்கா காட்டுவோம்.
தண்ணி லைனை பார்த்துட்டு வருவோம்.
பாருங்க மச்சான், ஆக்கலா. ஓகே வாங்க.
பிரதர் எல்லாம்
போகத்தில்
அதால் பூந்துட்டு போங்க.
அதால் போங்க. வாங்க.
ஹலோ மச்சான்,
என்னம்மா என்ன ரெண்டு?
ரெண்டு ஊத்துனா தான் நல்ல.
நல்ல மீன பரவாயில்ல, நல்லா இதாக செய்யுங்க. எல்லாரும் பெரிய நீலாமணை தானே? எல்லாரும் மந்திக்கிறார்கள் பெரிய நீலாமணானே?
எல்லா எல்லா ஊர் மக்களும்
எல்லாம் வெளியூராக்கள் எல்லாம் வந்திருக்கீங்களா?
கூப்பிட்டாங்க மாமா.
இது என்னன்னு சொன்னால் மச்சான், இப்போ நாங்கள் இந்த கோயிலுக்காக ஒரு உதவி ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது அவங்க வந்து அந்த கவடா கட்டுறதுக்காக தான் மச்சான், அந்த பெயிண்ட் அடித்த குறையில் இருக்கேன்னு சொன்னல, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு கதவு போடுறதுக்கு அவங்க வந்தவிய நான் சொன்னேன், நீங்கள் தனிப்பட்ட மாதிரி ஒரு உதவியை செய்யுங்கண்டாங்க.
ஓ அது ஆ ஆ
என்ன செய்யலாம்னு கேட்டாங்க. தண்ணி லைன் ஒன்று ஏற்பாடு பண்ணி தந்தேன்டா, கொஞ்சம் நல்ல மண்டன்.
நல்லா வந்துச்சு.
அப்போ அதுக்காக அவங்க போட்ட காசு கன நாள் தான் இந்த அரிக்கு மச்சான்.
ஆ
சப்ளை இந்த தண்ணி லைன் எடுத்தாச்சு.
திறந்து பாருங்க மச்சான்.
இந்த மீட்டரெல்லாம் இருக்கு மச்சான், சட்டப்படியாக செஞ்சு வந்திருக்காங்க. கோயில் நிர்வாக பாட்டி நல்ல ஒரு சப்போர்ட். நம்ம சொன்னோம் இது தண்ணி லைனுக்கு காசு கிடச்சிருக்கு மச்சான், ஒரு 50,000 ரூபா. அதுக்கு இவர் தான் நல்லா ஓடி ஆடி ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க மச்சான். நம்ம காசும் தரையும் இல்லை, நாங்கள் முடிக்க மச்சான். அதுக்கு பிறகு கடைசி கட்டத்தில் நீங்கள் வந்து அந்த உதவியை நீங்கள் தந்துருங்கன்னு சொன்னாங்க.
சரிங்க, தாங்க.
இப்போ வந்திருக்கோம். சிவந்திராத்திரி நல்லபடியாக செய்வோம். என்னம்மா எல்லாம் கிளியர்.
எல்லாம் கிளியர் கிளியர் ஃபுல்லாக கிளியர்.
எங்கேருந்து லைன்?
அங்கே அந்த அந்த வீட்டிலேருந்து தோண்டி வந்தேன். என்ன பாருங்க, ஃபுல்லாக தோண்டி வந்தேன்.
விலங்கல் மச்சான், தண்ணியை திறப்போம். அதே மடுங்கள்.
ஆ ஆ தண்ணியை திறக்கணும் மச்சான்.
குடிச்சு பாருங்க. தண்ணி லைன் தண்ணி மணக்கம், குடிச்சு பாருங்க.
லைன் தண்ணியா? ஆ கொஞ்சம் உப்பு காணா.
உப்பு கொஞ்சம் கலக்க சொல்லணும்.
ஆ
அப்போ அங்கே போட்ட சப்ளை சொல்லணும்.
ஆ கொஞ்சம் உப்பு காணா, சீனியும் போட்டால் நல்லா இருக்கும்.
உப்பு காண அதெல்லாம் போட்டு கலந்து அங்கே வச்சிருக்கீங்க. எல்லாம் போட்டு
அங்கே கலந்து ஓட்டுறீங்க எல்லாம் மச்சான்.
அது வேற.
அது வர
சந்தோஷம். வந்தா என்னன்னு சொன்னால் இது வந்து அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து யூகேயில் இருக்கிறாங்க.
ம்
நம்மளோட ஊர் தான் கோட்டைக்கல்லாறு.
ஆ
கோட்டைக்கல்லாறு அவங்களோட பேர் சொல்ல விரும்பல மச்சான். கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா காசு வந்தவிய. இப்போ அது மூலமாக அவங்கள்ட்ட சொல்லி எப்படியோ கோயில் வரியில் இருந்த பணத்தை முன்னுக்கு கட்டுங்க மச்சான், நீங்கள் எல்லா வேலையும் முடிங்க, முடிஞ்சோடனே நான் அந்த காசை தாரேன்னு சொல்லி தானே நீங்கள் ஏற்பாடு பண்ணேன் மச்சான்.
சரி, சொன்னேன் சொன்னேன். ஆமாம் ஆமாம்.
நீங்களே காசுக்கு எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை, நாங்கள் நீங்கள் எங்களுக்கு வேலை ஆகணும்.
இல்லை மச்சான். ஆ
நீங்கள் ப்ரோ சொன்னால் உங்களோட நம்பிக்கை பிறகு இது இல்லாமா உங்களோட நம்பிக்கை தானே.
ஆ அந்த நம்பிக்கை இதை எவ்வளோ இருக்கேன்ட்டு பாருங்க மச்சான். முதல்ல
சொல்லிக்கங்க.
50
50 இருக்கு மச்சான். அந்த 50 அவங்களோட தான். பேர் சொல்ல விரும்பலை மச்சான். நான் அவங்களோட இது ஒரு அர்ச்சனைக்காக அவங்களோட பேரை சொல்லி விட்றேன்.
ஆ சொல்லு.
போட்டுருவீங்களா?
கட்டாயம் கட்டாயம் சொல்ல.
கட்டாயம் வீடியோவில் அவங்க சொல்ல விரும்பலை.
இல்லை இல்லை சரி.
கோட்டைக்கல்லார் ஜூக்கே நல்லபடியாக இருக்கணும்.
அவங்க பேர் சொல்லாட்டியும் எங்களுக்கு இந்த உதவி செஞ்ச அந்த உள்ளங்களுக்கு எம்பெருமான அருள் கிடைக்கணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
என்னண்டா ம் வேண்டிக் கொள்கிறோம். பார்க்க போனால் பாருங்க மச்சான், சனங்கள் எவ்வளோத்துக்கு வந்திருக்க, அடியார்கள் பக்தர்கள் வந்திருக்கிறாங்க.
பக்தர்கள் நீர் ஊத்துறாங்க.
இவங்களுக்கு ஒரே ஒரு உதவி எனக்கு உண்மையிலே கேட்கணும் போல இருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த ஒரு கழிவறை அந்த டொய்லெட் ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க மச்சான்.
டாய்லெட் இல்லோ
1.5 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் இவங்களுக்கு அந்த போகக்கூடிய இடம் சரியான அமைப்பு ஒன்று இல்லை.
இல்லை.
ஏன்னாடா அதான் முக்கியம் மச்சான் கோயிலில்.
ஓ என் பொம்பளை எல்லாம் வார இடம் எங்களுக்கு இதெல்லாம்
அதான் முக்கியம். அது ஒன்று ஆறாவது முன் வந்து செய்து தந்தாங்கன்னு சொன்னால் அதை செய்யலாம், சந்தோஷம்.
சந்தோஷம். செஞ்சு தந்தாங்கன்னா சந்தோஷம்.
அதே மாதிரி ஒரு கவுடாவுக்கு வந்த மாதிரி 2-3 உறவுகள் வந்து செஞ்சாங்க. இப்போ இந்த தண்ணி லைனுக்கு செஞ்சிருக்காங்க.
செஞ்சாங்கோ செஞ்சாங்கோ.
இதே மாதிரி நீங்களும் ஒரு டொய்லெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடா. அந்த பாருங்க, இருக்கிறது கூட ஒரு இந்த டென்ட் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 டென்ட் அடிச்சு மழை
ஏன்னா இன்றைக்கு கொஞ்சம் மழை, இரவு நேற்றெல்லாம் சரியான மழை, இன்றைக்கு கொஞ்சம் மழை இல்லை. ஆனால் மழைக்காக தான் அடிச்சிருக்கோம். இரவைக்கு விரதம் பிடிக்கிறாங்களும் வருவாங்க.
வருவாங்க. அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லாம் மச்சான். முன்னுக்கு கூட அறமெல்லாம் அடிச்சா நல்ல
படில் கூட அடிச்சு பார்த்துடலாம். 5 கூட அடிச்சிருக்கோம்.
காற்றடிச்சு மழை பெஞ்சா கஷ்டம்.
கஷ்டம்ண்ணே. அதால் பார்த்து அந்த உறவுகள் பார்க்குறாக்க செய்வாங்கன்னு சொன்னால் ஏற்பாடு பண்ணலாம், உண்மைதான்.
ஓ ஓ
ஆனால் லிங்கேஸ்வரர் சும்மா இல்லை மச்சான், வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, வர வைக்கிறாரு.
அவர் வேலை செய்வார். ஆ
இவ்வளோ சனம் வருதுண்டா சும்மா இல்லை.
வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
அதுவும் 1.5 வருஷத்துக்குள்ளே சின்ன ஒரு இந்த குடில்மா இருந்த லிங்கேஸ்வரர் ஆலயம் இப்போ எப்படி இருக்கு.
ஆ ஆ ஆ இல்லை,
நம்ம பெருசாக கேட்கல மச்சான். பார அடியார்களுக்கு இப்போ நிறைய ஒரு பந்தலாக வச்சு விட்டோம்டா நல்லா இருக்கும்.
அதில் உங்களோட உதவியும் கூட இருக்கு.
அது பிரச்சனை இல்லை மச்சான்.
ஆ ஓ அதுக்கும் எங்கட சபையால்
நம்ம வீடியோ ஓடுற கடமை தான். அதுக்காக நம்மட
எங்கட நிர்வாக சார் உங்களுக்கு நன்றி
நன்றி.
நன்றி.
சொல்லுது.
ஓ ஆ
நன்றி. பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த கட்டம் பார்ப்போம் மச்சான். கிடைச்சா உதவியை செய்வோம், சரியா?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதோட நம்மட இன்றைக்கு பிறந்த நாளாம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதோட சொல்லிக்கொள்ளலாம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதோட சொல்லி வாழ்த்துக்கள் சுதந்திரத்துக்கு.
இதை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும்.
அது
நாங்கள் வெடிக்கட்டலாம் மாண்டி பெரிய பரபரப்பா செஞ்சுப்போமே.
பிரச்சனை அதெல்லாம் நமக்கு பெருசுதே இல்லை மச்சான்.
கேக் வெட்டிக்கலாம்.
அந்த காசு இதில் போடலாமே.
இப்போ எத்தனை?
சொல்லலையே நீங்க.
33 வயசா?
ஆ
33 வயசா?
சரி 22ஆ?
இல்லை மச்சான், இப்போ 41ஆம், 41 வயசாம்.
அப்ப சரி செஞ்சரி அடிக்க போறேன்.
செஞ்சரி செஞ்சரி ஏண்டா 50 50க்கு இருக்காம இல்லையோ யாருக்கு தெரியும்.
உண்மையிலே 41 வயசானா?
ஓ
அதே கேட்டுக்கோ.
ஓ சரி மச்சான். இந்த உதவி செஞ்ச நம்மட கோட்டைக்கல்லாறு யூகேயில் இருக்கிறாங்க. அவங்களோட தண்ணி லைன் ஏற்பாடு பண்ணியாச்சு மச்சான். இதில் கணக்கு சரியா மச்சான்?
எல்லாம் சரி, ஓகே ஓகே.
எல்லாம் சரி.
நான் கணக்கு பில் இருக்கு தருவா, எல்லாமே இருக்குது.
பிரச்சனை இல்லை மச்சான், எல்லாம் இருக்குதானே.
ஓ லைன் அங்கே இருந்தால் தோண்டி எடுத்து வந்தேன் நாங்கள்.
அதுவும் மிச்சம் வேண்டாலும் சரி. அந்த
செஞ்சோம்.
அந்த நீல கேட்டு இருக்கே, நீல பெயிண்ட் அடி அந்த கதவு தகரத்தடியில்.
தோண்டி வந்ததுக்கே கூட காசு வந்துருக்கு. இதுக்கு எவ்வளோ மச்சான் அடுத்த வைக்க போட்ட சப்ளை?
இதுக்கு 36,251 ரூபா.
அப்போ 36,250 ரூபா. சரியா கணக்கு.
51 ரூபா. இனி இது தூண் வேறு, இந்த இதெல்லாம் வேறு, இந்த ஸ்டெப் எல்லாம் வேறு, மடு தோண்டி வந்ததோ வேறு.
அது வேற இது வேற, மடு தோண்டி வந்த வேற, சாப்பாடு வேற. அப்போ மிச்சமாக போய்த்தோ
ஓ மிச்சம் போடி அது நாங்கள் எங்கட செலவு தான்.
உங்களோட அதில் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ இல்லை இல்லை அவங்க இவ்வளோ தந்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
அவங்களோட சந்தோஷம் மச்சான், சந்தோஷம் மச்சான். பாரம் மச்சான், பாருண்ணா.
ஓகே.